வணக்கம் நண்பர்களே. ஒரு மூன்றெழுத்து பெண் அதிகாரி என்று ஒரு தகவல் வருகிறது. யார் அந்த பெண் அதிகாரி? காவல்துறையில் அந்த பெண் அதிகாரி மிகவும் மேலிட செல்வாக்கு பெற்றவர். அந்த மேலிட செல்வாக்கு அவர் எந்த அளவுக்கு பெற்றிருக்கிறார் என்பதற்கான ஒரு உதாரணம் இப்போது இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். தன்னுடைய விரல் அசைவிலேயே வைத்திருக்கிறார். அந்த பெண்ணுடைய பேர் மூன்று எழுத்துல தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. சரி, அது என்ன அந்த மூன்றெழுத்து பெண் அதிகாரி? அவர் எப்படி இந்த சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தினார்? இதற்கு போவதற்கு முன்னால் இது வரைக்கும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த சீருடை பணியாளர் தேர்வாணையம் யார் யாரை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். அவர்கள் தேர்ந்தெடுப்பது காவல்துறை, தீயணைப்புத்துறை. தீயணைப்புத்துறை கூட மிக மிக ரிஸ்கான, அதாவது ஒரு பெரிய பேரிடர் ஏற்படும் பொழுது அவருடைய பணி முக்கியமான பணி. ஆனால் அன்றாடம் குற்றம், சட்ட ஒழுங்கு என்று எல்லா பணிகளிலும் ஈடுபடுபவர்கள் காவல்துறை. ஸோ இந்த இரண்டு பணிகளுக்குமே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்கள் மன உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிக பலம் வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் அந்த ஃபிட்னஸ், அதற்கு அவர்கள் தேர்வு செய்யப்படும் முறை என்பது மிக முக்கியமானது. ஆனால் இந்த தேர்வு முறையில் பல முறைகேடுகளை உள்ளே கொண்டு வந்தது ஒரு அதிகாரி என்று கூறுகிறார்கள். மூன்று எழுத்தாம் அவர் பெயர். அவர் சீனியர் அமைச்சர்கள், சீனியர் அதிகாரிகளுடன் கூட தொடர்பில் இருக்கிறார். அதற்கு உதாரணம் இப்போ இந்த சீமா அகர்வால் அப்படிங்கிற டிஜிபி, முன்னாள் இந்த தேர்வாணையத்தினுடைய சீருடை பணியாளர் தேர்வாணையத்தினுடைய டிஜிபியாக இருந்தவர். அவர் இருக்கும்போது தான் கல்பனா நாயக் வந்து ஏடிஜிபியாக வர்றாங்க. டிசம்பர் 2023 இந்த சீருடை பணியாளரில் எஸ்ஐ செலெக்ஷன் இதெல்லாம் முடிந்து ஒரு இறுதிப்பட்டியல் தயாரிக்கிற நேரத்தில் தான் கல்பனா நாயக்கர் சீருடை பணியாளர் வாரியத்துக்கு மாறுதலாகி வர்றாங்க. அப்போ அந்த எஸ்ஐ தேர்வில் தேர்வானவருடைய இறுதி பட்டியல் தயாரிக்கப்பட்டிருக்கு. அப்போ தான் கல்பனா நாயக்கனுடைய மேலதிகாரி அந்த டிஜிபி சீமா அகர்வால் அவங்க மேற்பார்வையில் தான் அந்த பட்டியல் தயாராகிருக்கு. இதில் சீமா அகர்வாலுக்கு தொடர்பு இருக்கா தெரியாது, விசாரித்து தான் செஞ்சுக்கணும். ஆனால் ஏடிஜிபியாக கல்பனா நாயக் பொறுப்பேற்ற ரெண்டாவது மாதத்திலேயே எஸ்ஐ தேர்வு தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. அந்த அம்மா வந்து கல்பனா நாயக் வந்த உடனே இதில் உள்ள குளறுபடிகளை எல்லாம் விசாரிக்க இவர் ஒன்றே விசாரிச்சிருக்காரு, ஏன் அங்கே நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, இந்த செலெக்ஷன் மெத்தடில் என்ன குளறுபடின்னு. அப்போ தவறு நடந்திருப்பதை உறுதிப்படுத்தி தான் ஒளிவு மறைவு இல்லாமல் நீதிமன்றத்தில் சொன்னனால தான் அரசின் மீது பெரிய விமர்சனங்களே வராமல் காப்பாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா இவங்க எல்லாத்தையுமே தவறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு அப்போ உடனடியாக பிரச்சனைகளை சரி செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணியிடங்கள் கிடைப்பதை உறுதிப்படுத்தியவர் கல்பனா நாயக். அவருடைய செயல்பாடுகள் சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் பணி சிலருக்கு பிடிக்கல. குறிப்பாக பல ஆண்டுகளாக தன் வாரியத்தை தன் விரலசைவில் வைத்திருக்கிறார் அந்த மூன்றெழுத்து பெண் அப்படின்ற அந்த மூன்றெழுத்து பெண்ணை பற்றி சொல்கிறாங்க, பேர் சொல்லலை.
அவர் சீமா அகர்வாலால் வெளியேற்றப்பட்டவர். அதுதான் அதில் முக்கியமானது. அந்த மூன்று எழுத்து பெண் சீமா அகர்வால் அதிகாரியால் அந்த துறையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்காரு. சில மாதங்களே மீண்டும் அந்த வாரிய பணிக்கு, அந்த சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்துக்கே அவங்க பணிக்கு வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு கரைவேட்டிகள் மத்தியிலும் பெண்மணிக்கு செல்வாக்கு இருந்திருக்கு. இதான் நான் சீனியர் அமைச்சர்கள், சீனியர் நிர்வாகிகள், இல்லை ஜூனியர் அமைச்சர்கள் கூட வச்சுக்கோங்க, வந்திருக்கு. அமைச்சர்கள் மத்தியில் இருந்திருக்கு, அதிகாரிகள் மத்தியில் இருந்திருக்கு. அப்போ அந்த என்ன குற்றச்சாட்டுனா, ஒரே தேர்வு மையத்தில் பயிற்சி பெற்றவர்கள் அடுத்தடுத்த சீரியல் நம்பர்களில் தேர்வு எழுத அனுமதிக்கப்படுகின்றனர், இட ஒதுக்கீடு முறையில் குளறுபடி நடக்கிறது அப்படிங்கிறதான் கேள்வித்தாள்களில் குறைபாடு இருக்கிறது அப்படின்னா தொடர்ந்து முறைகேடுகள் மீது பெரிய ஆக்ஷன் யாரும் எடுக்கலை. இப்படி குறைபாடுகள் வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னதுக்கப்புறமா அதற்கெல்லாம் காரணம் அந்த மூன்றெழுத்து அதிகாரி தான். வாரியத்தில் அவர் அந்த மூன்றெழுத்து அதிகாரியும் வாரியத்தில் இருக்க சில அதிகாரிகள் தான். இவர்களை பற்றியெல்லாம் விசாரித்து விரிவான அறிக்கையை தயார் செய்தது கல்பனா நாயக். தவிர திருத்தப்பட்ட எஸ்ஐ தேர்வர்கள் பட்டியலும் அவரது ஒப்புதலுக்காக காத்திருந்த போது தான் இந்த ஜூலை கடந்த வருடம் ஜூலை 28ஆம் தேதி அந்த கோப்பில் ஒரு கையெழுத்திட இந்த சமயத்தில் தான் அவரது அலுவலக அறையில் திடீர்னு தீ பிடிச்சிருக்கு. அறையில் இருந்த 4 AC, TV, sofa, chair, file அத்தனையும் தீக்கிரையாயிருக்கு. ஏசியின் காப்பர் ஒயரில் ஏற்பட்ட மின்கசிவு தான் தீ விபத்து காரணம்னு எழும்பூர் போலீஸார் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ரிப்போர்ட் தான், அதில் சந்தேகங்களும் இருக்குது. ஆனால் மின்கசிவால் அந்த அறையில் தீப்பற்றியதா அல்லது மாட்டிக்கொள்வோமோ என்ற பயத்தில் யாராவது பற்ற வைத்தார்களா என்ற கேள்வியும் இருக்கிறது அப்படிங்கிறது காவல்துறை வட்டாரத்தில் சொல்லப்படுற பொதுவான தகவல். உறுதிப்படுத்தப்படவில்லை, இதையும் சொல்லிடுறேன். ஏன்னா காவல்துறை பற்றி ஒரு செய்தி வெளியிட்டுக்கிட்டே இருக்கேன், ரொம்ப சென்சிட்டிவ். முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய துறையை பற்றி நான் வாட்டு வெளியிட்டே வர்றேன். அப்போ என் மேலேயும் வழக்கு போடலாமா, ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்பாங்க. ஐயா, இதெல்லாம் பொது வெளியில் கிடைக்கும் தகவல்கள், உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதால் இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? இதை போய் போலீஸ் ஆஃபீஸர் ஆமாம் நான் தான் சொல்கிறேன் இதெல்லாம் நடந்து உண்மை எழுதி கொடுப்பாங்களா? நடக்கிறது நம்ம கேள்விப்பட்டதை சொல்கிறோம். இது நடந்திருக்கிறது இல்லை என்பதை அவர்கள் முடிவு செய்யட்டும். மேலும் நீதி இதை இப்படி தவறு நடந்திருக்கிறது என்பதை கல்பனா நாயக் ஒரு ரிப்போர்ட் கொடுத்ததாகவும் செய்தி இருக்குது. அது உண்டு இல்லையான்னு பார்த்தாலே நான் சொல்ல வரதும் உண்மையா இல்லைன்னு தெரிஞ்சிடும். ஸோ அந்த மூன்றெழுத்து பெண்மணி, பெண் அதிகாரி யார்? அவருக்கும் அமைச்சர்களுக்கும், அமைச்சர்கள் என்பது கரைவேட்டிகள் என்று பொதுவாக செய்திகள் கொடுக்கிறார்கள். கரைவேட்டிகள் என்றால் யார்? கட்சியினருக்கும் என்ன தொடர்பு அப்படி கூட வச்சுக்கோ. அமைச்சர்கள்ன்றது விட்டுருங்க, கட்சியினருக்கும் என்ன தொடர்பு? அவருடைய விரல் அசைவில் தான் அந்த வாரியமே இருக்குது அப்படின்னா உருப்படுமா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு? இந்த கேள்வி கேட்குறாங்க, என்ன தப்பு? தேர்வு செய்யறதையே முறைகேடுன்னா அதில் வர்றவங்க எப்படி உருப்படியாக வேலை செய்வாங்க? எல்லோரையும் ஒரு சந்தேகப்படுறவுடைய தானே பார்க்கணும். ஏற்கனவே சீரல் நல்லா வாழுது காவல்துறையுடைய நடவடிக்கைகள்லாம் நான் நிறைய போட்டிருக்கேன் நம்ம இதில். ஐயா, காவல்துறையை நான் இறுதியாக ஒன்று சொல்கிறேன், மதிக்கிறேன் சிலரை தவிர. அந்த சிலர் யாருன்னா அர்ப்பணிப்பு உணர்வோடு விசுவாசத்தோடு வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்களை தவிர மற்றவர்களை பற்றி தான் இப்போ பேச்சே. சரி, அந்த கூடிய சீக்கிரத்தில் அந்த மூன்று எழுத்து பெண்மணி யாருங்கிறத கண்டுபிடிங்க. அதுக்கு கண்டுபிடிக்க யார் கண்டுபிடிக்கணுங்கிறதும் கரை வேட்டிகள், கரைபிடிந்த கரை வேட்டிகளை அதை கண்டுபிடிக்கட்டும். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் இதை பற்றி இன்னொரு செய்தியை நான் வெளியிடுறேன். அந்த வீடியோ கிடைக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நல்லது.